மேடையில் ரூபாய் அறுநூறுக்கு விற்பனை கிடைக்கின்றன. தோழர்கள் மேடையில் வந்து பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ம்? ஆ பண்ணலாம் பண்ணலாம். பிரின்சிட்ட சொல்லு, பிரின்சிட்ட சொல்லு பாருங்க.
தாம்பரம் கலைவாணி கல்வி மையத்தினுடைய உரிமையாளர் கே சிவராமன் அவர்களிடமிருந்து பெரியார் உணவகம் நிதியாக தோழர் தாம்பரம் குணசேகரன் அவர்கள் நிதியை பெற்று அதனை தமிழர் தலைவர் ஐயா அவர்களிடம் ஒப்படைக்கிறார்.
திராவிட மகளிர் பாசறையுடைய மாநில செயலாளர் வழக்கறிஞர் மா மணியம்மை அவர்கள் இரண்டு விடுதலை ஆண்டு சந்தாக்களை தமிழர் தலைவரிடம் வழங்குகிறார். இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை வகுக்கிற போதும், காலமெல்லாம் தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கிற போதும், சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் எனும் மூன்றையும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தியவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். திராவிட இயக்கத்தினுடைய தொடக்க காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் நடைபெற்ற பார்ப்பனர் அல்லாதார் இளைஞர் மாநாட்டுடைய கொடியிலேயே இந்த வாசகங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. லிபர்டி, ஃப்ரெட்டர்னிட்டி, ஈக்குவாலிட்டி என்கிற இந்த வாசகங்கள் இடம்பெற்றிருக்கின்றன என்பதை நம்முடைய ஐயா ஆசிரியர் அவர்கள் அந்த கொடியையும் படத்தோடு எடுத்து போட்டு தன்னுடைய அறிக்கையிலே பதிவு செய்திருந்தார். ஒத்த சிந்தனையோடு இந்த இயக்கம் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது, தந்தை பெரியாருடைய இயக்கமும் திராவிட இயக்கமும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இவையெல்லாம் சான்றுகள். ஆனால் இந்த மூன்றையும் ஒருபோதும் இந்துத்துவவாதிகளால் ஏற்க முடியாது, சனாதனவாதிகளால் ஏற்க முடியாது. அதனால்தான் அவர்கள் அம்பேத்கரை கண்டு அலறுகிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் அடுத்ததாக திராவிட கழகத்தினுடைய பிரச்சார செயலாளர்.